மலாய்க்காரர்களின் சிறப்பு சலுகைகளை கேள்வி எழுப்பினோமா? பிரதமரின் பொறுப்பற்ற பேச்சு இந்திய சமுதாயம் அதிர்ச்சி. மலேசிய தமிழர் குரல் கடும் கண்டனம். நாட்டில் உள்ள இந்திய மக்களோ அல்லது அரசியல் கட்சிகளோ அரசு சாரா இயக்கங்களோ இதுவரை மலாய்க்காரர்களின் சிறப்பு சலுகைகளை பற்றி ஒருபோதும் கேள்வி எழுப்பது இல்லை என்ற நிலையில் மலாய்க்காரர்களின் சிறப்பு உரிமை மற்றும் சலுகைகள் குறித்து நாட்டில் உள்ள இந்தியர்கள் பொறாமைப்பட வேண்டாம் என நாட்டின் பிரதமர் அன்வார் இப்ராஹிம் அண்மையில் கூறியிருப்பது நாட்டில் உள்ள இந்தியர்களிடையே பெரும் ஏமாற்றத்தையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு நாட்டின் முதன்மை தலைவரே மாதிரியாக பேசியிருப்பது இந்திய சமுதாயத்தின் மீது அவரின் பொறுப்பற்ற போக்கை காட்டுவதாக உள்ளது என மலேசிய தமிழர் குரல் இயக்கத்தின் கௌரவ செயலாளர் சரவணன் நாகையா கண்டனம் தெரிவித்தார். பொதுவாக இம்மாதிரியான சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பொறுப்பற்றவர்களை பயன்படுத்துவார்கள், பிறகு மன்னிப்பும் கேட்டு விடுவார்கள். ஆனால் இம்முறை நாட்டின் பிரதமரே மாதிரியாக பேசியிருப்பது கண்டனத்துக்கு உரியது. இது நாட்டின் பல்வேறு இனங்களுக்கு இடையே உள்ள சகோதரத்துவத்தை கேள்வி எழுப்புவதாக உள்ளது. ஏற்கனவே கடந்த பொது தேர்தலின் போது பக்கத்தான் ஹரப்பான் பிரதமர் வேட்பாளராக இருந்த அன்வார் இப்ராஹிம் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு கொடுத்த வாக்குறுதிகளை இதுவரை நிறைவேற்றவில்லை. ஒரே ஒரு இந்திய முழு அமைச்சர் பதவியும் மற்ற இனத்தவருக்கு தாரவாய்த்து கொடுத்திருப்பது மலேசிய இந்திய சமுதாயத்திற்கு இழைக்கப்பட்ட அநீதியாக கருதப்பட்டது. மேலும் இந்தியர்களின் மனதை புண்படுத்தும் வகையில் பிரதமரே இவ்வாறு பேசியிருப்பது அவரின் அரசியல் முதிர்ச்சியை காட்டவில்லை. இந்த தவறான கூற்றை தெரிவித்த பிரதமருக்கு ஆலோசனைக்கு கூற ஆளும் கட்சி மற்றும் அரசாங்கத்தை சார்ந்த ஒரு இந்திய தலைவர்களோ நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களோ வாய் திறக்கவில்லை. இந்தியர்கள் என்றால் கிள்ளுக்கீரை, யார் எதை வேண்டுமானாலும் சொல்லிக் கொள்ளலாம் என்கிற மனப்போக்கு தொடர்வது கண்டனத்துக்கு உரியது. இம்மாதிரியான பிற்போக்கான சிந்தனைகள் ஒரு நாட்டின் தலைவருக்கு இருக்கக்கூடாது என்றும் கோலா குபுபாரு இடைத்தேர்தலில் இந்திய வாக்காளர்கள் தனது வாக்குகளின் மூலம் ஆளும் அரசாங்கத்திற்கு தனது ஒரு பாடம் புகட்டுவார்கள் என தாம் நம்புவதாக சரவணன் நாகையா மேலும் தெரிவித்தார்.
நாடு சுதந்திரம் அடைஞ்ச காலத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா இந்த இந்திய தமிழ் சமுதாயம் வந்து மற்றொரு சமுதாயத்துக்கு கடக்கப்படக்கூடிய விஷயங்கள், அதாவது அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள் எதுவுமே வந்து இது நாள் வரையிலும் போராம்பட்டதோ ஆத்திரப்பட்டதோ அதை தடுக்கணும் நிப்பாட்டணும் அப்படின்ற எந்த முயற்சியுமே இந்த சமுதாயம் எடுத்தது கிடையாது. ஆனால் இன்றைக்கி ப்ரா பிரைம் மினிஸ்டர் வந்து டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வந்து இப்படிப்பட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியாகி இருக்கார் அப்படின்னா, ஆத்திரப்படாதீங்க, ஜெலசி படாதீங்க அப்படின்றது, பொறாமப்படாதீங்க அப்படின்றது வந்து மிகவும் வேதனைக்குரிய விஷயம். இது ஒட்டுமொத்த இந்திய தமிழ் சமுதாயத்தின் மத மனதை வந்து பாதிக்கப்பட்ட ஒரு சம்பவமாக தான் நாங்கள் கருதுகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து நாங்கள் மலேசியன் தமிழர் குரல் வந்து ரொம்பவே ஒரு கடினமாக அதை பார்க்குறோம், சரிங்களா? ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்து இப்படிப்பட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியாக்குறது தவறு. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தவறுதலாக சொல்லிட்டோம், மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க அப்படின்னு பல முறை இவங்க சொல்கிறது வந்து அதை நம்மளால் ஏற்றுக்க முடியாது, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த வரக்கூடிய கேகேபி, அதாவது கோலா குபுபாருவில் நடக்கக்கூடிய எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு விழுக்காடு தமிழர்களோட இந்த ஓட்டுரிமை வந்து கண்டிப்பாக அவங்க அத்தனை பேர் இப்போ போடுவாங்க. ஆனால் இந்த பக்கத்தான் ஹரப்பானுக்கு வந்து ஒரு பெரிய படிப்பனையை கொடுப்பாங்க அப்படின்றதுல எந்த விதமான ஒரு சந்தேக கூறுகளும் கிடையாது. நிச்சயமாக அந்த மெசேஜ் வந்து டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் பிரைம் மினிஸ்டருக்கு வந்து மிகவும் தெள்ள தெளிவாக போய் சேரும் அப்படின்றது வந்து எந்த விதமான ஐயமும் இல்லை, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்பிக்கையை வைக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக நம்ம இருக்கிறோம். ஆனால் அந்த நம்பிக்கையை காப்பாற்ற முடியாத தலைவர்களை வந்து எந்த காலத்துலேயுமே வந்து இந்த இந்திய தமிழ் சமுதாயம் ஏற்றுக்காது. இது எல்லாரும் மனசில் வச்சுக்கணும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இப்போது இருக்கிற இந்த கேகேபி எலெக்ஷன் மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் எந்த இடைத்தேர்தல் வந்தாலும் சரி, பொது தேர்தல் வந்தாலும் சரி, தமிழ் மக்கள் சிந்தனைகள் வந்து மிகவும் கூர்மையாகவும் மிகவும் சிந்திக்கக்கூடிய ஒரு தன்மையில் இருக்குது. எத்தனையோ பேர் வந்து என்ன இந்த பக்கத்து அரசாங்கம் இப்படி செஞ்சுட்டாங்க, இந்த அரசாங்கம் இப்படி செஞ்சிருச்சு, அந்த அரசாங்கம் அப்படி செஞ்சிருச்சு சொன்னாலும் கூட சிந்திக்க தெரிஞ்ச சமுதாயம் நம்மளோட சமுதாயம் நிச்சயமாக ஒரு தெள்ள தெளிவான முடிவை பதினோராம் தேதி கண்டிப்பாக அந்த கேகேபி மக்கள் மூலியமாக இந்த மலேசியா நாட்டில் வாழக்கூடிய அத்தனை தமிழ் மக்களின் சார்பாக இந்த பக்கத்தான் ஹராப்பானுக்கு வந்து ஒரு மெசேஜ் போய் தேரும் சேரும் அப்படின்றதுல வந்து எந்த விதமான ஐயமும் இல்லை.